எங்களுடைய சங்கத்தினுடைய தலைவர் அண்ணன் திரு அன்புச்செல்வன் அவர்களையும், இந்த விழாவிற்காக வருகை புரிந்திருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களையும், படத்தினுடைய நாயகர் திரு சஞ்சீவ் வெங்கட், நாயகி திருமதி சுஷ்மிதா சுரேஷ், மற்றொரு நாயகர் திரு இளையா, நம்மளுடைய இந்த விழாவினுடைய நாயகர் திரு இசையமைப்பாளர் திரு ஜுபின், படத்தொகுப்பாளர் திரு சசிகுமார், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த படத்தினுடைய இயக்குனர் திரு சுரேஷ் பாரதி, இந்த படத்தினுடைய ப்ரொடக்ஷன் மேனேஜர் திரு ஆறுமுகம், இந்த படத்தில் நடித்திருக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்களையும் படக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். வீர தமிழச்சி, ஆதிமொழி, அன்னை மொழி, ஐயன் வள்ளுவன் வாய்மொழி, ஐவகை நிலத்தின் சேய்மொழி, ஐம்பெரும் காப்பியம் ஈந்த மொழி, யாதும் ஊராகி செழித்த மொழி, நன்றும் தீதும் விளக்கிய மொழி, வந்தாரையெல்லாம் வாழ வைத்த மொழியாம் எம் தாய்மொழி. அத்தாய்மொழி இருக்கக்கூடிய தமிழ் மொழியில் இருக்கக்கூடிய பெண்களினுடைய வீரத்தை போற்றக்கூடிய வகையிலே இந்த வீர தமிழ்ச்சி விரைவில் திரையரங்குகளில் வெளிவர இருக்கிறார். அந்த வீர தமிழச்சியை வெற்றி தமிழ்ச்சியாக மாற்றக்கூடிய பொறுப்பு, அதை செய்து தரக்கூடிய இடம் இந்த இடம். இங்கு வந்திருக்கக்கூடிய இந்த வீர தமிழ்ச்சியை வெற்றி தமிழ்ச்சியாக மாற்றுவதற்காக வந்திருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் எங்களுடைய படக்குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று இந்த படத்தை வெற்றி தமிழ்ச்சியாக மாற்றி தருமாறு மனமார்ந்து உங்களை எல்லாம் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி.
நன்றி சார். ஆர்ட் டைரக்டர் தேவராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஆர்ட் டைரக்டர் தேவராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஸ்டண்ட் டைரக்டர் மிரட்டல் செல்வா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். ஆர்ட் டைரக்டர் தேவராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்கே பாருங்க சார். ஓகே
ஸ்டண்ட் டைரக்டர் மிரட்டல் செல்வா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்கே பாருங்க சார்.
எடிட்டர் சசிகுமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்கே சார். சார் இங்கே sir. Okay, thank you.
Manager Arumugam அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சார் இங்கே sir. Okay, thank you.
ஃபஸ்ட்டாக போட்டாங்கல்ல. ஃபஸ்ட்டு விழா ஒரு வச்சுட்டாங்க. ஆமாப்பா. ஆமாம், ஏதோ நண்பர் கொடுத்தாரு. ஆ ஆ போட்டு அந்த மாதிரி தம்பி ஒருத்தர் நம்ம மேலே அதிக பாசம்.
காமராஜ் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். General general secretary T E S T F.
அப்படியே திரும்புங்க. ஆ, இங்கே இங்கே பார்க்கலாம்.
Ah sir இங்கே பாருங்க சார், ஃபோட்டோ எடுத்துடலாம் சார். Okay, thank you sir.
Thiru M K Parthiban அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
குரங்கு தூக்கி அங்கதான் பார்க்குறாங்க.
Photo தான் பார்ப்பாங்க உங்களை. ம்
இப்படி வந்து நான் போட்டோ எடுத்து வாங்க. இவர் குரங்கு இங்கே வந்தாதான்
sir, okay, thank you.
நன்றி. ஸோ இசை வெளியீட்டு விழாவை தொடங்க வேண்டிய நேரம் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சிறப்பு விருந்தினராக திரு ஆர் வி உதயா அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
சுத்துகலான்னு இருக்காரு.
Sorry sir.
அவருக்கு தெரியல.
தெரியல, அவர் அவர் இதில் வரவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும்.
இந்த சேர் சேர் நவுத்து, சேர் நவுத்துக்கலாமா?
Sir ஃப்ரண்ட்டில் இழுத்துருங்க.
கொஞ்சம் நவுத்துற சேரை.
ஆ சேரை கொஞ்சம் ஃப்ரண்ட்டில் போட்டுருங்க.
இந்த பக்கம்.
எங்களுக்கு வச்சு என்ன?
அப்படியா? உங்களுக்கு தூக்கி தானே இருக்கு.
திரு ராஜகுமாரன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
போத் அப்படி கொஞ்ச நேரம், கொஞ்ச நேரம் அப்படி இருக்கு.
டிரெக்டர் திரு ராஜகுமாரன் அவர்களை
கம் கம்.
சார் உங்கள் ஃபோனு கீழே இறங்கி
தலை கீழே கொஞ்சம்
டேய், கம்மியாக தான் நான் வரேன்.
சிறப்பு விருந்தினர்கள் வெளியிட.
கொஞ்ச நேரம்.
தீபா வாங்க.
தீபா கொஞ்சம்
மேடம் வாங்க.
வெயிட் வெயிட் வெயிட், இவங்க வராங்க.
கௌரி, கௌரி வாங்க.
அண்ணா ஒரு நிமிஷம்.
சுப்பிரமணியம் சார்.
ஆஹா, ஏறு ஏறுங்க, மேலே ஏறுங்க.
அதான் எடுத்தோடனே பின்னாடி போயிடுச்சு.
மகிழினி சிரி சிரி.
சரி.
கொஞ்சம் கீழே மகிழினி மாறிக்கிறா.
மகிழினி.
ப்ரொடியூசர் மகிழினி.
லாயர் ஷீலா ஆனந்த் அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன்.
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் சார். எடுத்துக்கம்மா.
இல்லை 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 வீடியோ எடுத்து
ஒரே நிமிஷம் சார். பின்னாடி இல்லை இல்லை, அது மியூசிக் டைரக்டர் இருக்கு.
ஓகே.
ஆ
ஸ்டில்ஸ் ஓகேவா?
இந்த இந்த இருங்க சார், ஃபோட்டோ எடுத்துடலாம் சார். ஏன் என்னாச்சு
கொஞ்சம் கீழே.
ஸ்டண்ட்டு கொஞ்சம் நல்லா வாங்க. இல்லை
சார்? இங்கே பாருங்க சார். கொஞ்சம் உள்ள வாங்க. தெரியல. ஒரே நிமிஷம், ஒரே சார், இங்கே பாருங்க சார்.
ஸ்டண்ட் மாஸ்டர் மிரட்டல் செல்வா அவர்கள்.
ஆ
இந்த இது இருங்க sir.
ஏய் Ramesh, Ramesh,
Sir ready sir. ஆ, அந்த இந்த எடுக்கிறேன்.
சரவணா ஓகே.
ஆ சார், இங்கே சார், சென்டரு.
சரவண சுபேஷ் சார் கொஞ்சம் உள்ள.
ஐயா கொஞ்சம் உள்ளே வாங்க சார்.
ஓகே ஓகே ஓகே
நீங்க வாங்க
சரவணன் சார் கொஞ்சம் முன்னாடி வாங்க. எடுத்தாச்சுன்னா.
சார், இங்கே பாருங்க, centre sir.
okay okay.
Okay sir.
Yes, okay, done. வாங்க வாங்க.
எஸ், படத்தோட காஸ்ட் அண்ட் க்ரூ கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம்.
ஆடு அடையாளமே
முதலாவதாக ஃபைட்
ராஜ் இங்கே பாருங்க.
சார், இங்கே பாருங்க, ஃபோட்டோ
மாஸ்டர்
ராஜ்குமார்.
எடுத்துடலாம்.
மிரட்டல் செல்வா அவர்களை பேச அழைக்கிறேன்.
ah okay.
Okay sir, thank you.